நடப்பேன். அப்போ அந்த ஆட்டோ ஓட்டும் போதும் அந்த ஒழுக்கம் சார்ந்த வாடகை மட்டுமே. ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு நல்ல பேர் இல்லை, அடாவடியாக பேசுகிறாங்க, வாடகை அதிகமாக கேட்குறாங்க, ஒரு பக்கம் சொன்னால் ஒரு பக்கம் கொண்டு போய் விட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் நிறையா பேர். அதில் ஒரு நல்லவனாக இருந்து ஆட்டோ ஓட்டி அந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே Iniyavan ஆட்டோ தான் வேணும்னு சொல்கிற அளவுக்கு அந்த பகுதியில் நல்ல பேர் எடுத்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்படி ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கும்போது இரவு நேரம் 9 மணிக்கு எங்கள் டாக்டர் அம்மாலாம் ரெகுலர் சவாரி, அவங்கள விட்டுட்டு நான் வரும்போது ஒரு அம்மா கை காட்டுறாங்க. என்னம்மான்னு வண்டி நிறுத்திக்கும் போது அவங்க ஒரு அண்டால மாவாட்டி வச்சுருக்காங்க. அங்கே தான் என்னோடய வாழ்க்கையும் வெள்ளையாச்சு மாவு மாதிரியே. அந்த அண்டா மாவை தூக்கி ஆட்டோவில் வச்சுட்டு 2 தெரு தள்ளி இருக்கிற அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். நான் வீட்டுக்கு போகிற வழி தான். சரிங்கம்மா 10 ரூபா கொடுக்குறேன்னாங்க. சரிங்க, தூக்கி வச்சாச்சு. கொண்டு போய் அவங்க வீட்டுக்கிட்ட கொண்டு போய் விட்டேன். மாவு இறக்கி வச்சுட்டு வாடகைக்கு 10 ரூபா கொடுத்தாங்க. வாங்கி பாக்கெட்டில் வச்சேன். அந்த அம்மா என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. என்னம்மான்னு. முதல் மாடிக்கு போனப்பா, வீட்டில் யாருமே இல்லை, கணவர் இல்லை, எல்லாம் வெளியே போயிருக்காங்க, கொஞ்சம் உதவி செய்ய முடியுமான்னாங்க. எனக்கு என்ன ஆட்டோ ஓட்டிட்டு வந்து இறக்கி விட்டா நான் போயிருக்கலாம். இல்லைம்மா சரிங்கம்மா பிடிங்கம்மான்னு தூக்கிட்டு போய் மேலே கொண்டு போய் வச்சு கொடுத்துட்டு வந்தேன். அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, தினசரி இந்நேரம் எனக்கு மாவு எடுத்து வரணும், காலையில் அரிசியை கொண்டு போய் மிஷினில் வைக்கணும். அவங்க ஒரு இட்லி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க. அப்போ காலையில் 10 ரூபா, நைட்டுக்கு 10 ரூபா, 20 ரூபா, ஒரு கூடுதலான வருமானம். சரிங்கம்மா, நான் காலையில் அந்த வழியாக தான் போகணும், இரவு அந்த வழியாக தான் வரணும், ஒரு உதிரியான ஒரு வருமானம், சரிம்மான்னு சொல்லிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் வைக்கிறது, மாவு அரைச்சதுக்கப்புறம் கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுக்கறது, இது செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கு அடுத்தடுத்த சவாரி இருக்குது. டாக்டர் அம்மா கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விடணும், அவங்க குழந்தைய ஸ்கூலில் விடணும், அந்த மாதிரி கரெக்டான டைமுக்கு இருக்கும். அப்போ காலையில் அரிசி அவங்க களைஞ்சி வச்சிருப்ப அந்த அரிசியெல்லாம் கழுகி வச்சுருப்பாங்க. நான் கொண்டு போய் மிஷினில் கொடுக்கணும். நான் போகும்போது சில நேரம் அரிசி களைஞ்சி வச்சுருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப வேலையோ ஏதோ வேலையோ இருப்பாங்க. அம்மா எனக்கு கொஞ்சம் நேரமாச்சு பண்ணி கொடுங்க, நான் கொஞ்சம் இருப்பா கொஞ்சம் இருப்பாம்பாங்க. சரி, நானே போய் அந்த அரிசியை நல்லா கை போட்டு நல்லா கழுகி, நான் ஆட்டோ ஓட்டுறேன், நான் அந்த அரிசியை போய் நல்லா, எனக்கு நேரம் இல்லை அவங்க சொல்கிற வரைக்கும் காத்திருக்கிறதுக்கு, அந்த அரிசியெல்லாம் நல்லா கழுகிட்டு, அம்மா போதுமா பாருங்க கழுகிட்டேன்னு. ஆ போதும்ப்பா நாங்கள் அப்படியே மிஷினில் வச்சுட்டு வந்தேன். வழக்கமாகவே நானே அரிசி கழுவ வேண்டியதாகி போச்சு, டெய்லியுமே கழுவி வைக்கிறதில்ல அவங்க. இல்லை, அங்கே வந்து நான் அரிசி எப்படி கழுகணும்னு கற்றுக்கிட்டேன். எனக்கு அது ஒரு பாடம். இன்றைக்கி நான் அதைத்தான் செய்கிறேன். நான் இன்றைக்கி அதை தான் செஞ்சுருக்கேன். அது அன்றைக்கே எனக்கு ஒரு பாடமாக இருந்தது. இதில் சரி மாவை கொண்டு போய் வைக்கிறது, அரிசி கொண்டு வீட்டில் கொடுக்குறது, இப்படி பண்ணிட்டு இருந்தோம். அந்த அம்மா என்ன செய்வாங்கன்னா, அந்த சந்திரா அம்மா அவங்க தான் எனக்கு திசை காட்டிய கலங்கரை விளக்கம். அந்த அம்மா நைட் ஒரு 12 மணி 1 மணிக்கு எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு இட்லி சுட்டு வச்சுட்டு அந்த இட்லியை இப்போ இங்கேருந்து அண்ணா நகர் டிப்போ இல்லை பாரிஸ் மாதிரி இருக்கிற ஒரு இடத்துக்கு போய் அங்கே போய் எல்லா ஹோட்டலுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
அப்போ அந்த அம்மா வந்து காலையில் இட்லி செஞ்சு வச்சு ஒரு ஆட்டோ பிடிச்செல்லாம் கொண்டு போக முடியாது. அவங்க அழகேசன் ரோடுன்னு சொல்லி அது பக்கத்தில் ஒரு S6ன்னு ஒரு பஸ்ஸு நிற்கும். அந்த பஸ்ஸு 5 மணிக்கு கரெக்டாக எடுத்துகிட்டு போய் இந்த பேரிஸ்னா பேரிஸ் அந்த டிப்போவில் போய் என்ட்ரி பண்ணிவிட்டு அதோட வழித்தடத்தில் போகணும். அது மாதிரி காந்திபுரன்ற ஒரு பகுதியில் இந்த பஸ்ஸு போய் நின்று அங்கிருந்து அதோட வழித்தடத்துக்கு போகும். அதுக்கு முன்னாடியே இந்த அம்மா இட்லி தயார் பண்ணி வச்சுருவாங்க. இந்த அம்மாவோட வீட்டுக்காரர் அந்த ஆட்டோ அந்த பஸ்ஸில் இட்லி தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்குவாங்க. 7 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் பஸ் நிற்கும். அதை எடுத்துகிட்டு 2-3 ஹோட்டல் சப்ளை பண்ணிட்டு வந்துடுவாங்க. சில நேரங்களில் பஸ்ஸு புறப்படுறதுக்கு இவங்க இட்லி தயாரிக்கிறதுக்கு முன்னாடி பஸ்ஸு போயிடுது. இல்லைன்னா பஸ் ஏதோ நைட்டு ஏதோ வேலை இருக்குன்னு செட்டுக்கு போயிருந்து வர்றதில்லை. அந்த நேரத்துக்கு ஆட்டோ கூப்பிட்டோம்னா ரொம்ப அதிகமாக வாடகை கேட்குறாங்க. அதனால இந்த இட்லியை கொண்டு போய் கடை கொடுக்குற வேலையை நீங்கள் பார்க்க முடியுமான்னாங்க. நான் உழைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், நான் உழைக்கிறேன், ஆனால் டைமிங் எனக்கு வேணும். காலையில் எத்தனை மணிக்கு வரணும்னு. 6 மணிக்கு வந்துடலாம். சரி, 6 மணிக்கு வந்தால் 7:30 மணிக்கு முடிஞ்சிருமா, எனக்கு அடுத்தடுத்து சவாரி இருக்குது, முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. அப்போ 6 மணிக்கு காலையில் போய் இட்லி எடுத்துகிட்டு போய் அவங்க சொல்கிற 2-3 ஹோட்டலுக்கு கொடுப்போம். 2-3 நாள் எங்கள் ஓனர் கூட வருவார், அந்த இட்லி ஓனர் ஹோட்டலுக்கெல்லாம் காமிச்சிட்டு. அதுக்கப்புறம் அவர் வர்றதில்ல, என்னையே கொண்டு போய் கொடுக்க சொல்லுவார். நான் கொண்டு போகும்போது அதான் எதை செய்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு செய்கிறதுல பிரயோஜனமே இல்லை, இஷ்டப்பட்டு செய்யணும். எந்த ஒரு வேலையுமே நம்ம ஏதோ கடுமையாக நினச்சி கஷ்டமாகவே செஞ்சோம்னா அது மறுபடியும் மறுபடியும் மலையாக தெரியும். அதையவே இஷ்டப்பட்டு செய்ய ஆரம்பிக்கும் போது அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். நான் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு 5 இட்லி 10 இட்லி எச்சா கொடுங்கன்னு வாங்கிட்டு போவாங்க. அவங்க நான் என் வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறதா நினச்சி கொடுப்பாங்க. நான் போகிற வழியில் இருக்கிற ஒவ்வொரு வண்டி கடை, ஹோட்டல் இதுக்கெல்லாம் இட்லியை கொடுத்துட்டு அவங்களோட தொலைபேசி எண்ணம் கொடுத்துட்டு போயிடுவேன். ஒரே மாதத்தில் 250 இட்லியில் ஆரம்பித்த வியாபாரத்தை 3000 இட்லிங்க. ஒரு நாளைக்கு ஒரு இட்லி 1 ரூபாய்ன்னு தான் அன்னைக்கு கடை கொடுத்துருந்தாங்க. மாதம் 1,00,000 ரூபாய் வியாபாரத்துக்கு கொண்டு வந்தேன். அதுக்கு அவங்க கொடுத்தது இனியவன் ராசிக்காரரு அப்படின்னு. இல்லை, நிறைய பேருக்கு அப்படி இனியவன் தான் ராசியானவர். இல்லை, இது இனியவன் அல்லாம யாரா இருந்தாலும் செஞ்சிருக்க முடியும். பஸ் ஒரு பக்கத்தில் எடுத்துட்டு 7 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போகிற இடத்துல நின்னதுனால இடையில இருக்க கொடுக்க முடியாமல் போச்சு. ஏதோ வேற ஏதோ ஆட்டோக்காரர் இடையில வாடகை போய் செலுப்பும் போது அவர் இதை செய்யலை. செஞ்சிருந்தா அன்னைக்கு இவங்க செஞ்சிருக்க முடியும். இது ராசிக்கு இதுக்கு இல்லை, உழைப்பு தான். அதனால முழு நேரமாக நான் அங்கேயே இருக்க வேலையை பார்க்க வேண்டியதாகி போச்சு. அந்த இட்லி கம்பெனிலேயே எனக்கு ஆட்டோ சவாரியெல்லாம் என்னோட சவாரியெல்லாம் வேற இடத்துல சொல்லிட்டு இந்த அம்மாவை நீங்கள் எத்தனை மணிக்கு கூட்டு போங்க கூட்டு போங்கலாம் சொல்லிட்டு ஒரு ஆட்டோ 2 ஆட்டோ ஆச்சு எனக்கு. அது டிரைவர் போட்டு ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்படி இந்த இட்லி வியாபாரத்தையே பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் திரும்ப என்னோடய ஆட்டோக்கு பின்னாடி அந்த விளம்பரமெல்லாம் நானே போட்டு வச்சுட்டு அவங்களுக்கு அவங்களோட வியாபாரத்தை அதிகப்படுத்தணும். திருமண ஆர்டர்ஸ் வந்துச்சு. அது அங்கேயே இருந்து அந்த வீட்டில் ஒருத்தனாவே இருந்து செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி சூழலில் நம்ம சென்னையில் அர்ச்சனா ஸ்வீட்ஸ்னு ஃபேமஸான ஒரு ஸ்வீட்ஸ் இருக்குது, அர்ச்சனா ஸ்வீட்ஸ். அவங்களோட ஓன் பில்டிங் வந்து நம்ம எல்ஐசிக்கு ஆப்போசிட்டில் எக்கிம் பாதாம்ஸ் புக் ஸ்டாலு, அது பக்கத்தில் ஹோட்டல் நிர்மலா தக்ஷன் இருக்குது. அதுக்குள்ளே போனோம்னா அர்ச்சனா ஸ்வீட்ஸோட ஓன் பில்டிங் இருக்குது. அந்த அர்ச்சனா செல்வராஜ் கோயம்புத்தூரில் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு வர்றாரு. வந்தவர் எங்கள் இட்லியை சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த இட்லியை போரூர் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜோட பிரதான உணவு விடுதியை அவர் தான் நிர்வாகம் பார்க்குறாரு. அந்த போரூர் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜுக்கு இந்த இட்லி வேணும்னு சொல்லி எங்களை வந்து அணுகிறாரு. எங்கள் ஓனர் அவங்ககிட்ட பேசுகிறாங்க. சரி, சென்னையில் ஒரு யூனிட் ஆரம்பிக்கிறோம், கோவையில் நான் பார்த்துக்கிறேன், சென்னையில் வந்து எங்கள் ஓனர் பார்த்துக்கிறதா முடிவு பண்ணி அவர் பார்த்துருந்தார். நான் கோவையில் பார்த்துருந்தேன். அவர் குடும்பம் எல்லாம் விட்டுட்டு வந்து இங்கேருந்து செஞ்சுட்டு இருக்க முடியாது, ரொம்ப நாள் இருந்து செஞ்சுருக்க முடியாததுனால சரி சென்னையில் நீங்கள் பாருங்கன்னு என்னை சென்னைக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. அவர் கோயம்புத்தூரில் பார்த்துருந்தாரு. நாங்கள் சென்னையில் செஞ்சு போரூர் ராமச்சந்திராவுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு 5-6 மாதம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. 1997 எனக்கு சம்பளம் எனக்கு இதெல்லாமே கோயம்புத்தூர் ஓனர் கொடுத்துருவாங்க. கோயம்புத்தூர் ஓனருக்கும் இந்த அர்ச்சனா செல்வராஜுக்கும் என்ன மனசு கஷ்டம், ஏதோ சரியாக வரல, நீ கோயம்புத்தூருக்கே வந்துருன்னு சொல்லிட்டாங்க. இவங்க நீங்கள் சென்னையிலே இருங்க, நம்ம ரெண்டே டீலிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைங்க அது முறையில்லை, நான் எங்கள் ஓனர் மட்டும் போய் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து போயிட்டோம். போனதுக்கப்புறம் நீ அர்ச்சனா ஸ்வீட்டுக்கு போகாதே Iniyavan, சென்னையில் உன்னால் வேறு ஏதாவது முடிஞ்சால் ஹோட்டல்ஸ் எல்லாம் இன்னும் கொடுக்க முடிஞ்சால் நீ போய் செய்யலாமே அப்படின்னாங்க. அப்போ நான் பெருசாக ஒன்றும் சம்பாரிச்சிடல. கோயம்புத்தூரில் வீட்டுக்கு வருமானத்துக்கு உண்டான 2 ஆட்டோ வாங்கி விட்டு அதோட வாடகை வாங்கி வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்ருப்பாங்க. நானும் சரின்னு 2 இட்லி பானையோட 1997 அக்டோபர் மாதம் சென்னைக்கு வர்றேன். வந்து வடசென்னை பகுதியில் ஒரு ஓலை வீட்டை வாடகைக்கு எடுத்து வச்சு இட்லி தயாரிக்கிறதுக்கு ஒரு பழைய கிரைண்டர், அந்த கிரைண்டர் வேலையெல்லாம் கொஞ்சம் எனக்கு தெரியும். நானே அந்த பழைய கிரைண்டர் ஒன்று வாங்கிட்டு வந்து எல்லாம் சரி பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு இட்லி ஊற்றி சாம்பிள் ஹோட்டலுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சென்னையில் ஒரு வாடகை வீடு பிடிச்சி, வட சென்னையில் வாடகை வீடு பிடிச்சிருக்கோம். நைட் 2 மணி இருக்கும். கடுமையான மழை. நான் சொல்கிறது 1997. அப்போ அந்த பகுதியில் இருக்கிற அந்த கூவம் ஆறுகள் எல்லாமே தூர்வாரி 25 வருஷமாச்சு, தூர்வாராமல் எல்லாம் நிறைஞ்சிருந்தது. இந்த கடுமையான மழையில் வீடு பூரா தண்ணி, வட சென்னையே முழுமையாக தண்ணியில் மூழ்கிருச்சு. 2 மணி இருக்கும். என் காலெல்லாம் ஈரமாக இருக்கு. எந்திரிச்சு பார்த்தா என்னை சுற்றிலும் வீட்டுக்குள்ளே தண்ணி. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி உயர்ந்து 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 என்னோட கிரைண்டரு, என்னோட பொருட்கள் அத்தனையும் நாசமாக போச்சு. என் எதிர்கால கனவுகளே அப்படி சுக்கு நூறாக தகர்ந்து போச்சு. சென்னையில் எனக்கு ஒரு உறவினரோ சொந்தம் பந்தம் யாருமே இல்லை, ஒத்தையாளாக இருக்கேன். நாளைக்கு வியாபாரத்தை துவங்குற நேரத்தில் இந்த மாதிரி மழை வந்து தண்ணி வந்து எல்லாமே அடிச்சிட்டு போச்சு. என் மனசு ரொம்ப நொறுங்கி போச்சு. என்னால் தாங்க முடியாத அளவுக்கு இருந்தாலும் என் மனசுக்குள்ள அந்த இது எல்லாம் நாளைக்கு சரியாயிரும், நாளைக்கு சரியாயிரும், இது நிரந்தரம் அல்ல, உளிகள் விழுவது வலியனாலும் கற்கள் சிற்பங்கள் ஆகாது அப்படிங்கிறத படிச்சிருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு சிற்பி ஒரு சிலையை செதுக்கும் போது அந்த வலியை அந்த கல் தாங்கிச்சுன்னா அது ஓவியமாயிரும். அது கோயில்லையும் மிற்ற இடத்துல எல்லாம் வச்சு அது பூஜிக்கப்படுது, அதுக்குண்டான மரியாதை இருக்கு. அந்த வலியை தாங்காம அது உடஞ்சி போச்சுன்னா ரோட்லையும் மேட்லையும் கிடக்கிற கல்லா மாறிடுறோம். அது என் மனசுக்குள்ள அப்படியே, டே இனியவன், இது சரியாயிரும் சரியாயிரும். நான் கதறினாலும் என் மனசுக்குள்ள இன்னொரு பக்கம். அதைத்தான் நான் உங்க கூட பகிர்ந்துக்கு வந்தேன். தாழ்வு மனப்பான்மைங்கிறது ஒரு வியாதி, குணப்படுத்தக்கூடிய வியாதி தான் அது. அதுக்கு மருந்து நம்மகிட்டே தான் இருக்கு, வேற வெளியில இல்லை. என்னால முடியும், என்னால முடியும். 15 நாள் 20 நாள் அந்த தண்ணி வத்தவே இல்லை. ஏன்னா வடிகால் இல்லை, வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி, கையிருப்பு குறைஞ்சி போச்சு. 2 வேளை தான் உணவு இருந்தது, அது ஒரு வேளையாச்சு. இரவு 11 மணி 12 மணிக்கு கடை சாத்துற நேரம் போய் புரோட்டா வாங்கி சாப்பிடுவேன். அதான் ரொம்ப நேரத்துக்கு வயிற்றுக்குள்ள பசிக்காம இருக்கும்னு சொல்லி. காலையில் 12 மணிக்கு மேலே தான் பல்லு விளக்குவேன். பல்லு விளக்குறோன்னா சாப்பிடுன்ற உணர்வு வந்துடும். அந்த லாரி ஓட்டுறவங்களுக்கு எல்லாமே ஒரு ஹோட்டல் இருக்குது, நிறையா சோத்தை போடுவான், விலை கம்மியாக இருக்கும், சுவை இருக்காது, வயிறு நிறையும். அந்த ஹோட்டலை தேடி போய் சாப்பிடுவேன். அந்த மாதிரி ரொம்ப கடுமையான வறுமையில இருந்து அந்த அன்னைக்கு நான் சரி எல்லாமே போச்சே அப்படின்னு நான் நொந்து போய் திரும்பி நான் ஊரை பார்த்து திரும்பி போயிருந்தா இன்னைக்கு உங்க முன்னாடி நான் நின்றுக்க மாட்டேன். இன்னைக்கு குறிப்பிட்ட ஒரு சதவீதத்தையாவது இதை என் பக்கம் திருப்பி பார்க்க வச்சேன். அப்படி சொல்லி ஒரு 15 நாளுக்கு அப்புறம் அந்த தண்ணி வத்தினதுக்கு அப்புறம் இட்லி செஞ்சு சாம்பிள் கொண்டு போகணும் ஹோட்டலுக்கெல்லாம் காமிக்கிறதுக்கு. எப்படி போவேன் தெரியுங்களா? எங்கள் பகுதியிலேருந்து ரோட்டுக்கு போகணுன்னா இவ்வளோ தண்ணி நிற்கும். ஏற்கனவே நான் ஆள் கொஞ்சம் குட்டை, தண்ணி வேற மற்றவங்களுக்கெல்லாம் இடுப்புக்கு வந்தால் எனக்கு கழுத்துக்கு வந்துடும். ஒரு லுங்கி கட்டியிருப்பேங்கம்மா, ஒரு டீ ஷர்ட் போட்டிருப்பேன். இட்லி கொண்டு போய் காமிக்கும்போது, சாம்பிள் காமிக்கும்போது இட்லி நல்லா இருந்தாலும் நானும் ஓரளவுக்கு சுத்தமாக இருந்தால் தான் இட்லி வாங்குவான். அதனால் சூட் கேஸுக்குள்ளே, சூட் கேஸுன்னா ஒரு 55 ரூபா பெட்டி இருக்கும், அதுதான் சூட் கேஸ். இன்றைக்கி இருக்க விஐபி சூட் கேஸ் தான் எடுத்துகிட்டு போகிறேன், அது வேறு. அந்த பெட்டிக்குள்ளே என்னோடய பேண்ட் ஷர்ட் ஒன்று மடித்து வச்சுட்டு இட்லி அதுக்குள்ளே வச்சுட்டு மூடி, ஒரு 4 இட்லி 5 இட்லி அதுக்குள்ளே வச்சுட்டு மூடிட்டு தலையில் வச்சுட்டு தான் நான் நடந்து வரணும். இப்படி வச்சா தண்ணியில் ஈரமாயிரும். தலையில் வச்சுட்டு தான் நான் ஏன்னா மிக வாடகை குறைவான ஒரு பகுதி, ஒழுகிற ஓலை வீடு தான். ஏன்னா நிறையா வாடகை கொடுத்து நான் வசதியாக இருக்கக்கூடிய மாதிரி ஒரு சாலை வசதியில் இருக்கிற வீட்டில் இருக்க முடியல. தலையில் வச்சு எடுத்துகிட்டு போவேன். எடுத்து தலையில் வச்சுட்டு மெயின் ரோட்டுக்கு வருவேன். அங்கே 44 பஸ்ஸு நிற்கும் கார்னேசன் நகரில். அந்த பஸ்ஸு ஏறணுன்னா அது நேராக மந்தவெளி பாரிஸ் வந்துடும். பாரிஸ் வந்ததுக்கப்புறம் அங்கிருந்து 21 எண் ஏறுவேன். அது மந்தவெளி பஸ் டிப்போக்கு வரும். அந்த பஸ் டிப்போவில் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் பஸ்ஸு விட்டு இறங்கி போயிடுவாங்க. நான் மட்டும் பஸ்ஸுக்குள்ளே இருப்பேன். எல்லாம் இறங்கி போனதுக்கப்புறம் என் லுங்கி என் பனியனெல்லாம் எடுத்து பிழிஞ்சி போட்டு அதுக்குள்ளே இருக்கிற பேண்ட் சட்டெல்லாம் எடுத்து மாட்டிக்கிட்டு இந்த இட்லி எடுத்துட்டு அது பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கெல்லாம் சாம்பிள் காமிக்க போவேன்.
அப்போ அந்த மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கும்போது அப்படி தான் ஹோட்டலுக்கு போய் ஆர்டர்லாம் பிடிச்சோம். ஒருத்தர் பார்த்துட்டு 20 இட்லி ஆர்டர் கொடுத்தாரு. நான் வரணும்னா 2 பஸ்ஸு மாறி வரணும், அவ்வளோ தூரம் சிரமப்பட்டு வரணும். அந்த 20 இட்லி கொண்டு வந்து கொடுத்தேன். 20 இட்லிக்கு அன்னைக்கு வந்து ஒரு இட்லி 1.25 ரூபாய்க்கு தான் நான் கொடுத்துருந்தேன் ஹோட்டலுக்கு. 20 இட்லிக்கு 25 ரூபாய். நான் செலவு பண்ணுறது 35 ரூபா செலவு பண்ணி வந்து கொடுத்துட்டு போனேன். அந்த மாதிரியான வியாபாரம் எப்படியாவது நான் ஜெயிக்கணும், அந்த இது மட்டும் இருந்தது. அந்த மாதிரியான ஒரு இட்லி வியாபாரம் பண்ணி அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊராக ஹோட்டல்ஸ் தான் நிறைய ஹோட்டல் ஆர்டர்ஸ் வந்தாங்க. இப்படி நிறைய ஹோட்டலில் அப்படி வியாபாரம் சூடு பிடிச்சி ஓரளவுக்கு வருமானம் வந்தோடனே எனக்கு உணவுக்கும் உதவிக்கும் ஆள் தேவைப்பட்டது. அப்போ கோவையில் என் தங்கை கணவர்னா ஒரு ஹோட்டலில் சர்வராக இருந்தார். பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகமோ இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸாக இருந்தால் விட்டுட்டு வர்றதுக்கு யோசிப்பாங்க. இது ஹோட்டலுக்குள்ள தான் வேலை செய்கிறாரு, நீங்கள் வந்துருப்ப எனக்கு சென்னைக்கு வாங்க அப்படின்னு அவங்களையும் கூட துணைக்கு வச்சுட்டு ஹோட்டல்ஸுக்கெல்லாம் இட்லி செஞ்சு ஆரம்பித்தோம். அப்போ ஹோட்டலுக்கெல்லாம் எல்லா ஹோட்டலுக்கும் நாங்கள் தான் இட்லி செஞ்சு கொடுப்போம். அவங்க சூடு பண்ணி விற்பாங்க, அவங்க தயாரிக்கிற மாதிரி. அப்போ நல்லா போயிட்டு இருந்தது. அப்போ திருமண ஆர்டர்ஸ் எல்லாம் எடுத்தால் இனியும் நிறையா பல்காக ஆர்டர் வரும். அந்த அனுபவமெல்லாம் எனக்கு கோயம்புத்தூரில் செஞ்ச அனுபவம் இருந்தது. அதனால் ஒவ்வொரு முகூர்த்த நாளும் ஒவ்வொரு திருமண மண்டபத்துக்காக நேராக போய் கிச்சனுக்கே போயிடுவேன். போய் அவங்ககிட்ட இந்த இட்லி சாம்பிள் காமிச்சிட்டு, சார் இந்த மாதிரி திருமண நிகழ்ச்சிக்கெல்லாம் நாங்கள் இட்லி செஞ்சு தர்றோம் சார். அது சென்னையில் இது புதுசு, கல்யாணத்துக்கு இட்லி வெளியிருந்து நான் வாங்கி தரேன்டா, நாங்களே செஞ்சிருவோம், அந்த மாதிரியான சிந்திச்சிருந்தவங்க. அப்போ இந்த ஆர்டர்ஸுக்கு கொண்டே அவங்ககிட்ட கேட்பேன். சில பேர் பதில் சொல்லுவாங்க, சில பேர் அப்புறம்பாங்க. அவங்ககிட்ட எல்லாருமே நான் கடிதம் வாங்கிட்டு வந்து ஒரு விசிட்டிங் கார்டு வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு 50 கார்டு ஆனதுக்கப்புறம் இந்த கார்டில் இருக்கிற நம்பருக்கு நம்ம தொலைபேசியில் கூப்பிட்டா, இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருது, நான் எடுத்து பேச மாட்டேன் இல்லையா? இல்லை என் உதவியாளர் எடுத்தாலும் கூட அவர் வேலையாக இருக்காரு, நீங்கள் அப்புறம் பேசுங்கன்னு வச்சிருவாங்க. இல்லை என்னை யாராவது நேரில் பார்க்க வந்தாங்க கூட இப்போ எங்கள் வீட்டில் இல்லைங்க வெளியில் போயிருக்கான்னு சொல்லிடுவாங்க. அது மாதிரி நான் யாருக்காவது தொலைபேசியில் பேசும்போது அவங்களோட சூழல் எனக்கு தெரியாது, எந்த மாதிரி நம்ம சொல்கிறது உள்வாங்குவாங்களா இல்லையான்னு தெரியாது. அதுக்காக என்ன பண்ணேன்னா எல்லாத்துக்கும் கடிதம் எழுதினேன். என்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைஞ்சது இந்த தபால். இப்போ ஒரு கடிதம் எனக்கு வந்ததுக்குன்னா என்னோட அலுவலகத்தில் வாங்கி வச்சிருப்பாங்க. நான் என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் போய் என்னை நான் ஆசுவாசப்படுத்திட்டு உட்கார்ந்து அந்த கடிதம் எடுத்து படிக்கும்போது அந்த செய்தியை நான் உள்வாங்கிக்க முடியும். அப்படி பல நாள் உள்வாங்கப்பட்டேன் நான். நிறைய திருமண ஆர்டர்ஸ் வர ஆரம்பித்தது. நிறைய திருமண நிகழ்ச்சிக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். நாங்கள் ஒரு பக்கம்.